சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனல் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து மாங்காடு கோயிலுக்கு பேக் சைடில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. ரோடோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடிங்க. உங்களுக்கு வந்து மெயின் கேட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டிசைனாக தான் இருக்குங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் கார் பார்க்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து த்ரீ டியில் டைல்ஸ் வந்து த்ரீ டி டைல்ஸ் மாதிரி ஒன்று ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. எலிவேஷன் டைல்ஸு. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டேப் கனெக்ஷனும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே நல்ல ஒரு ஸ்டோரேஜும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. மெயின் டோருக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு கேட் இருக்குங்க. கேட்டு பக்கத்தில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் இருக்குங்க. டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா அழகாக பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க, ஃப்ரெஞ்ச் லாக் விண்டோ. உள்ளே என்ட்ரானோன்னா நீங்கள் பார்த்துக்கிறது ஹால் தாங்க பார்க்குறீங்க. ஹால் நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு கிச்சன் தாங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஸ்பைஸ் ரேக்கும் பண்ணியிருக்காங்க. இது வந்து செட் பேக் போகிறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கு இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க செட் பேக்கில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லையும் வந்து ரேக் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். இந்த டோரும் வந்து நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் இருக்குங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டு. அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து அழகாக வந்து ஒரு பேரியர் ஃபிட்டிங் போட்டு அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறது சூப்பராக இருக்குது. இது ஒரு செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் இந்த பட்ஜெட்டில் வீடே இல்லைங்க. இது மட்டும் தான் இருக்குது இண்டிவிஜுவல் வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டோரு, பெட்ரூமோட டோருங்க. ஃபஸ்ட் டோர் தான். ஃபுல்லாக என்ட்ரானோன்னே இந்த பெட்ரூமு. அந்த போன பார்த்த பெட்ரூமோட இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெருசுங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்று சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கபோர்டும் இங்கேயே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, மேலே ஷெல்ஃபு மட்டும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டோட டைல்ஸும் நல்லா ஒரு பிராண்டட் டைல்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்கும் பிராண்டட் ஃபிட்டிங் தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது என்னோட ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்க இருக்குங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பை பண்ணி எல்லாருக்கும் டாட்டா சிட்டி.